அஷ்டமா சித்தி அஷ்டமா சித்தி அப்படின்னு எட்டு விதமான சித்து. சித்து சித்துனாலே அற்புத சக்தி. ஆர்டினரியாக இருக்கிறது, எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கிறது. அதை எப்படி அடைய முடியும்? அஷ்டாங்க யோகம் அஷ்டாங்க யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய யோக பலத்தினால தான், யோக சாதனையினால தான் அடைய முடியும். அந்த அஷ்டாங்க யோகத்தினால நாம் அடையக்கூடிய எட்டு விதமான அற்புத சக்திக்கு பேர் தான் அஷ்டமா சித்தி அஷ்டமா சித்தி அப்படின்னு. அது என்னென்ன அப்படின்னா, முதல் சித்தி அனிமா அப்படின்னு. அனிமா அனிமான்னா உடம்ப ரொம்ப சின்னதாக ஆக்கிக்கலாம், அணு மாதிரி ஆக்கிக்கலாம். அது எப்படி சார் முடியும்? நான் ஆறு அடி உடம்ப எப்படி அணு மாதிரி ஆக்கிக்க முடியும் அப்படின்னு. அப்படி மாற்றிக்கிற அற்புத சக்தி இருக்கிறதுனால தான் அதுக்கு பேரே சித்துன்னு பேர். உடம்ப அணு மாதிரி குறுக்கி ஆக்கிக்க முடியும், அதனால அதுக்கு பேர் அணிமான்னு பேர். அடுத்தது ரெண்டாவது மகிமா அப்படிங்கிறது. மகத்தினாலே பெருசு. இந்த அணிமாக்கு நேர் ஆப்போசிட்டு மகிமா. ஆறு அடி இருக்கிறத ஒரு அணுவா குறுக்கிக்கிறது அணிமான்னா, ஆறு அடி இருக்கிறத அறநூறு அடியா ஆறாயிரம் அடியா பெருசாக்கி காமிக்கிறது மகிமா அப்படின்னு. அப்படி உடம்ப ரொம்ப பெருசாக்கி காமிக்கிறது மகிமா. அடுத்தது மூணாவது கரிமா அப்படிங்கிறது. கரிமா அப்படின்னா கனமாக்கிறது. உடம்ப அப்படியே கனமா தூக்க முடியாத ஆக்கி விடுது. இவர் ஆளை பார்த்தா நோஞ்சா மாதிரி இருக்கார், ஆனால் தூக்க முடியலன்னு. இந்த இதை மாதிரி அனுபவம் எல்லாம் பெரியவாளை பல்லாக்கு தூக்கினவாளுக்கு ஏற்பட்டிருக்கு. அன்னைக்கு வந்து இந்த பெரியவாள்கிட்ட கைங்கரியம் பண்ண பட்டாபி அப்படின்னு அவரை பார்த்தவாளுக்கு தெரியும், நன்னா வாட்ட சாட்டமாக தான் இருப்பார். இவா பெரியவா நூறு வயசுல இருக்கிறது, பெரியவா எப்படி இருந்தாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒல்லியா எலும்பு அப்படிதான் இருந்தா. அவரை தரிசனத்துக்கு சேர்ல வச்சு எடுத்துன்னு வருவா. சேர்ல வச்சு எடுத்துன்னு வரத்தே மிஞ்சி மிஞ்சி போனால் பெரியவாளுக்கு அப்போது ஐம்பது கிலோ தேராது உடம்பு, வெயிட் மிஷினில் வெயிட் மிஷினில் வச்சு பார்த்தா. ஆனால் அந்த ஐம்பது கிலோ வெயிட்டு இருந்த பெரியவாளை பத்து பேர் தூக்கிட்டு வருவா. நம்மளா இருந்தால் தடார்னு ஒரு கையாலேயே தூக்கிடலாம். இந்த தூக்குற பத்து பேர் யாரும் எல்லாரும் எண்பது கிலோ எழுபது கிலோ நூறு கிலோ மனுஷா.
அது எதனால என்ன? அதான் கரிமா. நம்ம ஏதோ கிழவர், இவர் ஒன்றும் இல்லை, வீக்காக இருக்கார், இவரை ஒத்த கையால் அலக்கா தூக்கிடலாம் அப்படின்னு நாம் ஏதானும் கணக்கு போட்டோம் அப்படின்னா இவா யோக சக்தினால என்ன முடிஞ்சா பண்ணிப்பாரு. இதே மாதிரி பெரியவாளை பல்லாக்கு தூக்குறவாள்லாம் யாத்திரை பண்ணுறதே பல்லாக்கு தூக்குறவாள்லாம் சொல்லியிருக்கா. அவளுக்கு நேர் ஆப்போசிட்டாக இருக்கும். என்னன்னு இனிமே உள்ளுக்குள்ளே இவர் உட்கார்ந்துருக்காரா இல்லையானே தெரியாது, அப்படி வெயிட்டே இல்லாத இருக்கும். ஒரு பல்லாக்கோட வெயிட்டு, பல்லாக்கு வெயிட்டில் இனிமேல் ஒருத்தர் ஏறி உட்காந்துட்டு மணிக்கணக்காக கிலோமீட்டர் கணக்காக தூக்கின்னு நடக்கணும் அப்படின்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆனால் பல்லாக்கு தூக்குறவா சொல்லியிருக்கா, துளி கூட சிரமம் இருக்காது. என்ன எப்போ எங்களுக்கு சிரமம்னா வெறும் பல்லாக்கை தூக்கின்னு போனால் தான் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா சில சமயம் பெரியவா நடந்து போவா, பல்லாக்கு ஊருக்கு போயிட்டானும், அதனால வெறும் பல்லாக்கை தூக்கின்னு போகிறது தான் கஷ்டமாக இருக்கும். அதனால என்ன பண்ண, எஜமா ஏறி உட்காந்துட்டு வரணும்னு அவளே கேட்பாளாம். எங்களுக்கு வழி தெரியாத இருக்குன்னா பெரியவா ஏறி உட்காந்து வந்தால் தான் பல்லாக்கில் சௌரியமாக இருக்கும் அப்படின்னு. இதெல்லாம் என்ன அப்படின்னார், கரிமா லகிமா. நாலாவது அந்த சித்திக்கு பேர் லகிமா அப்படின்னு பேர். இது என்ன அப்படின்னா, கரிமான்னா ரொம்ப கனமாக்கிக்கிறதுங்கிறப்பல, லகிமான்னா ரொம்ப லைட்டாக ஆக்கிக்கிறது, வெயிட்டே இல்லாத ஆக்கிக்கிறது. இப்படியும் ஆக்கிக்க முடியும், அப்படி எல்லாம் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இருக்கிறதுலையே சின்னதாக ஆக்கிக்கிறது, இருக்கிறதுலையே பெருசாக ஆக்கிக்கிறது, இருக்கிறதுலையே வெயிட்டாக ஆக்கிக்கிறது, இருக்கிறதுக்குள்ளேயே லைட்டாக ஆக்கிக்கிறது. இது அடுத்தது அஞ்சாவது பிராப்தி அப்படின்னு. இந்த பிராப்தின்னா என்னன்னு, அவ என்ன நினைக்கிறாளோ அது கை மேலே உடனே வந்துடும். என்ன வேணும்னு நினைக்கிறாளோ, எந்த சாமான நினைக்கிறாளோ உடனே கையில் வந்துடும், அவளுக்கு கிடைச்சிடும். அதுதான் பிராப்தி அப்படின்னு. அடுத்தது ஆறாவது பரகாமியம் அப்படின்னு. இது என்ன அப்படின்னா, திடீர்னு பார்த்தா அவளோட உருவம் தெரியாது, வெறும் லைட்டு வெளிச்சம் மட்டும்தான் தெரியும், ஒளி மாதிரி இருக்கும். இது மாதிரி ஃபாரினருக்கெல்லாம் பெரியவாளை பார்க்கறதே ஏற்பட்டிருக்கு. வெறும் லைட்டை மட்டும் போட்டாப்புல தான் இருக்குது, லைட்டை மட்டும் போட்டாப்புல தான் இருக்குது அப்படின்னு. அப்படி இருக்கிறது தான் பரகாமியம்னு அந்த ஒளி வடிவமாக இருக்கிறது. அடுத்தது ஏழாவது ஈசித்வம் அப்படின்னா எல்லாத்தையும் அடக்கி ஆள்ற சக்தி. கடைசியாக எட்டாவது வசித்வம் அப்படின்னா எல்லாத்தையும் தம் வசப்படுத்திடுறது. இத்தனை பேர் பெரியவா பெரியவான்னு ஒருகரா, இத்தனை பேர் வந்து காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் அப்படின்னு அத்தனை பேரும் இங்கே அது என்ன ஒரு ஆகர்ஷணம் இருக்கு, என்னது?
ரமணர் சொல்றாரு, காந்தம் இரும்பு போல் கவர்ந்தனை விடாமல் கலந்தனோடு இருப்பாய் அருணாச்சலா. எப்படி காந்தமானது இரும்பை இழுத்துக்கிறதோ அது மாதிரி நீ உன்னை எங்கிட்ட உங்ககிட்ட எங்களை இழுத்துட்டு என்னோடைய நீ இருக்கணும் அப்படின்னு சொல்றார் இல்லையா? அதை மாதிரி அத்தனை பேரையும் ஆகர்ஷணம் பண்ணி தம் வசப்படுத்திக்கிறது தான் வசித்துவம். இப்படி எட்டு தான் அஷ்டமா சித்தி அஷ்டமா சித்தின்னு இது கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனால் இதை அடையணும் அப்படின்னா இந்த எட்டுல ஒன்று அடையணும்னாலே எவ்வளவு யோக சக்தி வேணும், எவ்வளவு யோக பலம் வேணும் அப்படிங்கிறது சாதனை பண்றவாளுக்கு தான் தெரியும். இப்பேற்பட்ட விஷயம் எல்லாம் கிடைக்கிறது அப்படின்னா ஈஸியாக கிடைச்சிருமா என்ன? இப்படி இருக்கக்கூடிய இந்த அஷ்டமா சித்தியை தாங்கள் அடையணும்னு ஆசைப்பட்டா ஆறு பெண்கள். அவ யாருன்னா கார்த்திகை பெண்டிர், கார்த்திகை பெண்டிர்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானுக்கு ஆறு நட்சத்திர தேவதைகளான கிருத்திகா நட்சத்திர தேவதைகள் ஆறு பேரும் தானே பால் கொடுத்து வளர்த்தா. அப்படி இருக்கக்கூடிய அந்த ஆறு கார்த்திகை பெண்களுக்கும் ஆசை வந்தது, நமக்கு இந்த அஷ்டமா சித்தியும் வேணும், இதை அடையணும் அப்படின்ட்டு என்ன பண்ணா கைலாசத்துக்கு வந்தா. சிவபெருமான்கிட்ட இதை இந்த சக்தியை உபதேசம் வாங்கிக்கணும் அப்படின்ட்டு. இவ வர சமயத்துல அவர் எப்படி இருந்தான்னு எல்லாம் சாப்பிட்டு லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு இவர் ஜம்முன்னு கைலாசத்துல கல்லால மரத்துக்கு அடியில மேடையில உட்கார்ந்து இருக்கார். பக்கத்துல பார்வதி தேவி என்ன பண்றா, ஜம்முன்னு நல்ல பீடா வெத்தலை பாக்கு மடிச்சு புருஷனுக்கு கொடுத்துன்னு இருக்கா. இதெல்லாம் நமது புராணங்கள் ஏன் சொல்றது அப்படின்னா வேற ஒண்ணும் இல்லை, ஒவ்வொரு விஷயத்திலையும் எப்படியெல்லாம் இருக்கணும், எப்படியெல்லாம் வாழ்ந்து காமிக்கணும் அப்படிங்கிறது இல்லையா. கைலாசத்துல சிவபெருமானுக்கு உமாதேவி தாம்பூலம் அடிச்சு கொடுத்துருந்தா அப்படிங்கிறத மெனக்கிட்டு சொல்லுவானே. ராமருக்கு சீதை மடிச்சு கொடுத்தாங்கிறத தியாகபிரம பாடுவானே. விடமும் செய்யவே நன்னு விடன அடகவே புடமி தனியா சேதி மஞ்சி மடுப்பு தலச்சி தலச்சி. பூமியோட பெண்ணாகி சீதாதேவி நல்ல வெத்தலையா கொழுந்து வெத்தலையா பார்த்து பார்த்து அதை நன்னா அலம்பி தொடச்சி அதில் ஜம்முன்னு சுண்ணாம்பை தடவி அதை காம்பெல்லாம் எடுத்துட்டும் அதில் என்ன ஜாதிக்காய் ஏலக்காய் இன்ன லவங்கம் எல்லாத்தையும் வச்சு மடித்து மடித்து கொடுக்குறாளே. உனக்கு அயோத்தியில் அந்த சீதாதேவி கொடுத்தா அந்த வீடான்னு நினச்சின்னு திருவியாத்தில் கொடுக்குற இதையும் வாங்கிக்கோங்கிற.
அது எப்படி கொடுத்தானே, இவ மடிச்சு மடிச்சு பக்கத்துல லக்ஷ்மணர் தங்க தட்டை வச்சுட்டு நிற்கிறாராம். அதுல இவ வச்சு வச்சு அதுலேருந்து எடுத்து எடுத்து இவ மடிச்சு மடிச்சு கொடுக்குறா. வாங்கி வாங்கி போட்டு ஜம்முன்னு ருச்சி பார்த்துந்தியே. அதை போல நான் கொடுக்குற இந்த தாம்பூலம். நம்ம என்ன பண்றோம், ரெண்டு வெத்தலையை வச்சு அதில் கல்லா ஒரு பாக்கையும் வச்சு நைவேத்தியம் பண்றோம். பண்ணினாலும் அதையும் அவர் இப்படிதான் நினச்சிக்கணும் நினச்சின்னு எடுத்துக்கணும் இல்லையா? அதை போல உமாதேவியார் கைலாசத்துல இவருக்கு தாம்பூலம் மடிச்சு கொடுத்துட்டுருக்கா. அதை வாங்கிட்டு அப்படியே ருச்சி பார்த்துட்டு எப்பொழுதுமே இந்த கதை பேசுறதெல்லாம் அப்பதான் நடக்கும். சாப்பிட்டு விட்டுட்டு அப்படியே உட்காந்து நிற்கிறதே தான், சொல்லு இன்னைக்கு என்ன நியூஸு அப்படி இவர் உட்காந்துருக்கிறது. இந்த அரிய காட்சி. இவர் என்ன போகமூர்த்தியா இருக்கார். இவர் யாரு? சிவபெருமான்னாலே யோகமூர்த்தி அப்படின்னு இவர் எல்லாத்தையும் பட்டக்கட்ட ஞானியா இருப்பார் அப்படின்னா, இங்க நேர் ஆப்போசிட்டா பெரிய சம்சார குடும்பியா உட்காந்துட்டு இவர் ஜம்முன்னு ஒய்ஃபோட உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டு உட்காந்துருக்கார். இந்த போகமூர்த்தியா இவர் இருக்கிறத பார்க்கறதுக்காக என்ன பண்ணார், சனகாதி மகரிஷிலேருந்து எல்லாரும் இது கிடைக்காதுப்பா, எதுக்கு பங்குனி உத்திரம் திருக்கல்யாணம் அப்படின்னு எல்லாரும் ஓடுறோம் அப்படின்னு. அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதே மாணிக்கவாசகர் சொல்றாரு திருவாசகத்துல, இவா எதுக்கு இவா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு நீ ஆணும் பெண்ணுமா இருந்து ஒன்று ஒன்று பரபிரம்மம் ஒன்று பரபிரம்மம் ஒன்றுங்கிறோம், அந்த பரபிரம்மம் தான் சர்வமாகவும் இருக்குங்கிறோம். அப்படி இருக்கிறதே இது ஆணு பெண்ணுன்னு காமிச்சு அதில் நீங்கள் கல்யாணம் நாங்களாம் கல்யாணம் பண்ணிக்கிறாப்புல இவரும் கல்யாணம் பண்ணிட்டு எதுக்கு பண்ணுறான்னு அதுக்கு மாணிக்கவாசகர் சொல்றார், இப்படி நீங்கள் ரெண்டு பேராக இருந்து உமையும் சிவனுமா இருந்து நீங்கள் திருமணம் பண்ணிட்டு இல்வாழ்க்கைன்னு ஈடுபட்டு இதெல்லாம் காமிக்கலைன்னா உலகத்தில் அதுக்கப்புறம் ஒருத்தருமே பிறந்திருக்க மாட்டாப்பாங்கிற. நீங்கள் பண்ணுறதை பார்த்துட்டு தான் அப்புறம் எல்லாருக்குமே ஓ இப்படி தான் இருக்கணும் போல இருக்குன்னு வருது. குடும்பம்னு ஒன்று இருக்கணும், ஆண்னு ஒன்று பெண் இருந்தால் இப்படி கொடுத்தனம் பண்ணணும்னு. அதனால் உலக இயக்கத்துக்காக உலகம் விருத்தி அடையிறதுக்காக நீங்கள் ரெண்டு பேரும் இப்படிலாம் கீழ் அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்கிறாப்புல. இவர் போகமூர்த்தியாக இருக்கார். இந்த அற்புத காட்சியை பார்க்கணுங்கிறதுக்காக சனகாதி மகரிஷிகள், நந்தி தேவர், சிவகணங்கள் எல்லாரும் கூடி நிற்கிறா. அப்படி நிற்கிறது இந்த கார்த்திகை பெண்கள் ஆறு பேரும் வந்தா. வந்தவ பார்த்துட்டு என்ன பண்ணான்னு அவளுக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னு, நல்ல வேளை இவர் ருத்ரனா இருக்க இருக்கிறதையே நம்ம உள்ளுக்குள்ள போறதையே இவர் உருன்னு கோபமாக கோபமாக இருந்தாருன்னா அப்போ போய் அஷ்டமா சித்தி உபதேசம் பண்ணுங்கன்னா ஒருத்தட்ட போய் ஒன்று கேட்கணுன்னாலும் ப பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு போகணுன்னாலும் முதல்ல டீச்சருக்கு நல்ல முள்ள இருக்கணுமே. முதல்ல அவள் சூழ்நிலை வீட்டு சூழ்நிலை ஒழுங்காக இருக்கணும். மா இவாட்டுக்கு சண்டை போட்டுட்டே இருந்தால் இவர் நமக்கு எந்த பாடத்தை சொல்லி தருவார்?
அதனால இப்போ பார்த்தா இதுதான் நல்ல சமயம் அப்படின்ட்டு இவ ஆறு பேரும் வந்துட்டா. வந்தா நமஸ்காரம் பண்ணா, பண்ணிட்டு உடனே கேட்டார், நீங்கள் எதுக்கு வந்திருக்க, என்ன வேணும் அப்படின்னா. இல்லை ஒன்றும் வேண்டாம், சின்ன விஷயம் என்னன்னு, எங்களுக்கு இந்த அஷ்டமா சித்தியை உபதேசம் பண்ணுங்கோலே அப்படின்னு. அஷ்டமா சித்தியை உபதேசம் பண்ணும், அதுவும் ஆதி குருவான உங்களோட வாயால் கேட்டுக்கணும். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம்னு. அந்த குரு பரம்பரைங்கிறதே எங்கேருந்து ஆரம்பிக்கிறது? ஆதி குருவான தட்சிணாமூர்த்தியான உங்கள்கிட்டேருந்து தான் ஆரம்பிக்கிறது. அதனால் அந்த அஷ்டமா சித்தியும் இனிமேல் சாதாரண டீச்சர்ட்டெல்லாம் கற்றுக்கக்கூடாது, எங்களுக்கு உங்கள்கிட்ட கற்றுக்கணும். அதனால் நீங்கள் உபதேசம் பண்ணணும்னு ஆறு பெண்களை நமஸ்காரம் பண்ணி கேட்டா. கேட்டால் சிவபெருமான் என்ன பண்ணார், பக்கத்தில் உட்காந்து நிற்காளே அம்பாளை காமிச்சு, அஷ்டமா சித்தி என்கிட்ட உபதேசம் பண்ணணும்னு கேட்கிறேள், எனக்கு என்ன தெரியுமா தோன்றுறது, இதோ இவள்கிட்ட தியானம் பண்ணி இவளை நீங்கள் எல்லாரும் வேண்டின்றேன்னா இவ அருள்ல தானே கிடைச்சிடும். ஏன் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்களே, அந்த அஷ்டமா சித்தி தேவதைகளும் இவளோட வேலைக்காரிகள்னு, இவளுக்கு எடுபடி, இவளோட எடுபடி வேலைக்காரிகள். நவாவரணம் நவாவரணம் ஸ்ரீசக்கரம் சொல்லுமே, அதுல இந்த அஷ்டமா சித்தி தேவதைகள்லாம் எங்க இருக்கான்னு இருக்கிறதுலே லாஸ்ட் ரோல நிற்கிறா. அந்த நவாவரணம் நவாவரணம் அப்படிங்கிறதுல இந்த மேருங்கிறதுல ஒம்பது மறைப்பு இருக்கு. அதை தாண்டி தான் உள்ளுக்குள்ள காமேஸ்வர காமேஸ்வரியா சிவசக்தி இருக்கா இல்லையா, அதுல போகணும் அப்படின்னா இந்த ஒவ்வொரு கேட்டா கோட்டையா தாண்டின்னு தான் உள்ளுக்குள்ள போக முடியும். பிந்துஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மத்திய பாகத்துல அவ இருக்கிற இடத்துக்கு. அதுல இருக்கிறதுல முதல்ல இருக்கிற வெளி கேட்ல யார் இருக்கான்னு இந்த அஷ்டமா சித்தி தேவதைகள்லாம் காவக்காரிகளா நின்றுருக்கா. அப்படின்னா இவாளுக்கு மேல இன்னும் எட்டு படம் இருக்கு. எப்பொழுதுமே இருக்கிறதுலயே ரொம்ப பெரிய விஷயத்தை தான் கிட்டக்க வச்சுப்போம், இருக்கிறதுலயே சாதாரணமாக இருக்கிறத வாசல்ல தான் வைப்போம். இதை சிவபெருமான் சொல்ற. அதனால அஷ்டமா சித்திகளும் தேவதைகளும் இதோ இவளோட வேலைக்காரிகள். அதனால நீங்க எல்லாரும் இந்த உமாதேவியை வழிபடுங்கோ, அவள்கிட்ட வேண்டிங்கோ, அவளை அவள் அருள் இருந்தாதான் உங்களுக்கு இந்த அஷ்டமா சித்தி சித்திக்கும் அப்படின்னு.
அப்படின்னு சொல்லிட்டு இவ கேட்டிருக்கான்னு இவாளுக்கு நான் உங்களுக்கு உபதேசம் பண்ணுறேன்னு அஷ்டமா சித்தியை உபதேசம் பண்ணினார். ஆனால் என்ன பண்ணினா இந்த ஆறு பேரும் அஷ்டமா சித்தியை அம்பாளோட அருள்னால தான் நீங்கள் உங்களுக்கு சித்தி ஏற்படும், அவள்கிட்ட வழிபடுங்கன்னு சொல்லி தான் இவர் கொடுத்துருக்கார். ஆனால் அந்த ஆறு பேரும் அம்பாளை வழிபடலை, லட்சியம் பண்ணலை. என்ன அவர் ஏதோ சொல்கிறார், ஒய்ஃப் மேலே இருக்கிறார், பிரியத்தில் சொல்கிறார், அது இப்போ தான் வெத்தலை பாக்கெல்லாம் கொடுத்துருக்கா, ஸோ அதனால் சொல்கிறார் அப்படின்ட்டு இவ அலட்சியப்படுத்தினா, அம்பாளை அலட்சியப்படுத்தினா அலட்சியப்படுத்தினா. இதை பார்த்தாரு சிவபெருமான் கோபம் வந்துட்டு, நான் மெனக்கிட்டு சொல்லியிருக்கேன், சர்வசக்தியான அவளோட அருள் இருந்தால்தான் உங்களுக்கு எந்த ஒரு கலையும் சித்திக்கும்னு சொல்லியிருக்கேன், நீங்கள் அதை அலட்சியம் பண்ணினதுனால இப்போ சொல்கிறேன், நீங்கள் எல்லாரும் கல்லா பிறக்க கடவுதுன்னு. எப்போ நான் சொன்னத்தை கேட்கலையோ, அம்பிகையை அலட்சியம் பண்ணேடோ, அதனால் நீங்கள் கல்லா பிறக்க கடவுது அப்படின்னு இந்த கார்த்திகை பெண்டிர் ஆறு பேருக்கும் சிவபெருமான் சாபம் கொடுத்தார். இப்போ பார்த்தா இது என்ன சாபம் கொடுத்தாரு? உடனே அவ கேட்டா, இது அதுக்காக இப்படி ஒரு சாபம் கொடுத்துட்டேன், இப்போ சாபம் எப்படி விமோச்சனம்? சாபம்னாலே அடுத்த விமோச்சனம் தானே. நாங்கள் கல்லா கிடக்கணும்னா எங்கே போய் கல்லா கிடக்கிறது? அதுக்கு சாப விமோச்சனம் என்ன அப்படின்னா, உடனே சிவபெருமானே சொன்னார், பட்டமங்கை பட்டமங்கை அப்படிங்கிற திருத்தலம், அதாவது இது எங்கே இருக்குது அப்படின்னா ராமநாதபுரத்தில் சிவகங்கைக்கு பக்கத்தில் இருக்கிற ஊருக்கு பேர் தான் பட்டமங்கை, பட்டமங்கலம் அப்படின்னு இப்போ சொல்லுவாள். அந்த திருத்தலத்தில் கல்லால மரம் கல்லால மரம் இருக்குது. அதுக்கு அடியில் நீங்கள் எல்லாரும் கல்லா கடங்கோ ஆறு பேரும் அப்படின்னு கடக்க வேண்டியது. சரி, எப்படி சாப விமோச்சனம் அப்படின்னு கவலைப்படாதீங்கோ, நான் மதுரைக்கு வரப்போகிறேன், சுந்தர பாண்டியனா அங்கே இருக்க போகிறேன், அப்படி இருக்கிறதே நான் அங்கே வருவேன், பாண்டிய ராஜாவாக இருக்கிறதே நான் அந்த இடத்துக்கு வந்து அப்போது உங்களுக்கு சாப விமோச்சனம். எப்போ கல்லாக இருக்கிறவங்க மேலே என் பார்வைப்படுறதோ அப்போது உங்களுக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இவாளை ஆயிரம் வருஷம் கல்லாக இருக்கப்படுவதுன்னு சபிச்சுட்டார். சிவபெருமான சாபத்தினால இந்த பட்டமங்கையில் வந்து இந்த கிருத்திகா நட்சத்திர தேவதைகள் ஆறு பேரும் கல்லா கடந்துருக்கா ஆயிரம் வருஷம்.
அப்படி ஆயிரம் வருஷம் கல்லா இருக்கிறதே எப்படி இருந்தான்னு வர்ணிக்கிறார் பரஞ்சோதி முனிவர். எப்படி அகல்ய கல்லா கடந்தா, ஆசிரமத்தில் கல்லா கடந்து எப்போ வரப்போறார் எப்போ வரப்போறார் சாப விமோச்சனத்துக்கு அப்படின்னு ராமரோட வரவை எதிர்பார்த்துருந்தாப்புல இவ ஆயிரம் வருஷம் அப்படின்னா ரொம்ப நெடுங்காலம்தான். இவ உட்காந்து படுத்துட்டு அதில் இருக்கிறது எப்படிலாம் இருந்தான்னு அந்த ஆலமரத்தில் இருக்கக்கூடிய அந்த பழங்கள்லாம் அப்பப்போ உதிர்றது இல்லையா, அந்த அரச மரம் ஆலமரத்தெல்லாம் பழங்கள்லாம் பழுத்துன்னா அப்படியே விழுந்து இலை பழம் எல்லாம் வந்து இந்த கல் இருக்கிறது கூட தெரியாத அப்படியே மூடின்னு இருக்கான். அப்படிவா தவிச்சுன்னு இருக்கா. தவிச்சுன்னு நிற்கிறதே தான் அருள் செய்கிற வேலை வந்தது. சிவபெருமான் பார்த்தார், இவாளுக்கு அருள் செய்யறதுக்காக இப்போ பாண்டியனா வந்திருக்கக்கூடிய ராஜா என்ன பண்ணார், ஒரு வடிவத்தை எடுத்துண்டு சிவயோகி வடிவத்தை எடுத்துண்டு இந்த இடத்துக்கு வரார். இவர் வந்து இந்த மரத்துக்கு அடியில் இருக்கிற இந்த நட்சத்திர தேவதைகளான இந்த கல்லெல்லாம் பார்த்தாலோ இல்லையோ எப்படி இருந்து அத்தனை பேரும் தேவதைகளாக ஏந்துண்டாச்சு. அத்தனை பேரும் தேவதைகளாக ஏந்துண்டா இவாளுக்கு தான் எல்லாம் தெரிஞ்சுமே, முன்னாலேயே எல்லாம் தெரிஞ்சிருக்கே எப்படி இருந்தது, என்னால சாபத்தினால கல்லா கிடந்தும். இப்போ ஆறு பெண்களுமா வர இப்போ சொல்ற, நீங்கள் அம்பிகையை அலட்சியம் பண்ணினதுக்காக உங்களுக்கு ஆயிரம் வருஷம் கல்லா இருக்கிற அமைந்தது. இது எதுக்காக இந்த சாபம் கொடுத்தாரு இப்படி இருந்தான்னு வேற ஒன்றும் இல்லை, மெனக்கிட்டு நான் சொல்லியிருக்கேன் அவளோட அருள்னால தான் எல்லாம் சித்திக்கும்னு நான் சொல்லி நீங்கள் கேட்காததுனால உங்களுக்கு முதல்ல இவர் தானே உபதேசம் பண்ணியிருக்கார், குரு வார்த்தையை கேட்கல. குரு எதை சொன்னாலும் கேட்க வேண்டியதானே, அது கேட்கல, அதுக்கு ஒரு சாபம். ரெண்டாவது, நீங்கள் அம்பிகைய அம்பாளை குறைச்சி மதிப்பிட்டதுக்கு சாபம். சர்வசக்தியான சிவசக்தியா யுக்தோ யதி பவதி சக்தா பிரபவிதும் நச்சேதேவம் தேவோ நகலு குசலஹ ஸ்பந்திதுமபி அதஸ்வாம் ஆராத்யம் ஹரிஹர விரிஞ்சாதி விரவி பிரணந்தும் ஸ்தோதும் வா கதம் அகிருத புண்ணிய பிரபவதி. சௌந்தர்யிலே ஆரம்பிக்கிறதையே ஆதிசங்கரர் சொல்றாரு, சக்தியான நீ மட்டும் ஒருத்தி இல்லை அப்படின்னா அந்த சிவத்தால அசையக்கூட முடியாதுங்கிறது. நம்மளே சொல்கிறோம் இல்லையோ, ரொம்ப டயர்டாக இருந்து அப்படின்னா சக்தியே இல்லை சார், அசையவே முடியல அப்படிங்க, எனர்ஜி இல்லை சார் அப்படிங்கிறோம். அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த எனர்ஜி தான் சக்தி.
அது யாருக்கு? பிரம்மமான சிவத்துக்கே அந்த எனர்ஜி இருந்தால் தான் அசைய முடியும். இல்லைன்னா அது சிவம் சவமாக தான் இருக்கும். அதனால் அதை உள்ளிருந்து இயக்கிறதும் இந்த சக்தி தான். அப்படி இருக்கிறவ ஒன்றை யாரானும் உன்னை உன்னோட நாமத்தை வாயால் சொல்லணும்னா, உனக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணணும், உன்னை பூஜை பண்ணணும்னா என்னென்ன, அது பிரம்மாதி தேவர்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் புண்ணியம் பண்ணினவாளுக்குன்னா கிடைக்குங்கிறார். புண்ணியம் பண்ணலைன்னா கிடைச்சிடுமாங்கிறார் ஆதிசங்கரர். பிரணந்தும் ஸ்தோதும் வா கதம் அகிருத புண்ணிய பிரபவதி. புண்ணியம் பண்ணாதவாளுக்கு உன்னை எப்படி ஸ்தோத்திரம் பண்ண கிடைச்சிருமா, உன்னை பூஜை பண்ண கிடைச்சிருமா, உன்னை வழிபட கிடைச்சிருமா அப்படிங்கிறார். அப்பேற்பட்ட அந்த சக்தியை நீங்கள் அலட்சியம் பண்ணினத்தினால அப்படின்னு சொல்லி இது உலகத்துக்கு படிப்பினையாக இருக்கணும் இல்லையா? ஒரு ஒன்று தேவதைகளுக்கு இப்படிலாம் சாபம் வருது, இப்படிலாம் கிடக்கா அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை. தேவர்களாக இருந்தாலும் தேவதைகளாக இருந்தாலும் எது சரி எது தப்போ அதை உலகத்துக்கு எடுத்து காமிக்கணும் அப்படிங்கிறதுனால அதை படிப்பினை சொல்லித்தரத்துக்காக தான் இப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி இப்போ உடனே அவள் ஃபீல் பண்ணுறா, நாங்கள் அப்படி அலட்சியப்படுத்தின தப்பு தான், உன்னோட உடம்புல பாதியாக இருக்கக்கூடிய அவளை நாங்கள் குறைச்சி மதிப்பிடு தப்பு தான். அது காரணம் என்னன்னா அகந்தை தான். யாராக இருந்தாலும் அவளுக்கு என்ன கர்வம் வந்துடுத்துன்னு, பெத்தது நீயா இருக்கலாம், பால் கொடுத்து வளர்த்த நாங்கள், சும்மா நீ பெற்று போட்டு பேசாத விட்ட, நாங்கள் தான் நாக்கும் வளர்த்தோம், அதனால நாங்கள் தான் தாயார்னு எங்களுக்கு தான் சுவாதீனம் இருக்குது அப்படிங்கிற அந்த கர்வம். அதனால் அந்த உமைக்கு சமம்னா நாங்கள், அவளுக்கு மட்டும் தனியாக உட்காத்தி வச்சுன்னு நீ என்னமே என்னமே கைலாசத்தில் வச்சுன்னு இதுங்கிறது எங்களுக்கு என்ன குறைஞ்சு போயிடுத்து, நாங்களும் அதே மாதிரி பெண் தானே, அதனால் எங்களுக்கு இல்லாத என்ன சக்தி அவளுக்கு பெருசாக பெருசாக இருந்துடுத்தோ அவளுக்கு ஒரு உயர்வு அப்படிங்கிற இந்த அந்த பொறாமை அது இயற்கையாக இருக்கிறதுன்னு வச்சுக்கோ. அதை போக்கணுங்கிறதுக்காக தான் இந்த சாபத்தை கொடுத்ததா சொல்லி இவாளுக்கு இப்போ திருப்பி மறந்து போயிடுத்த எல்லாம் அம்பாளோட அனுகிரகம் இல்லாததுனால யாதேவி சர்வபூதேஷு புத்தி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யே நமஸ்தஸ்யே, எந்த சக்தியானது எல்லா ஜீவராசிகளும் புத்தி சக்தியாக இருக்கோ அந்த சக்திக்கு நமஸ்காரம் செய்றதே. அதனால் அந்த புத்தி சக்தியாக யாரும் அம்பாள் தான் இருக்கா. அது நேரம் இருக்கணும், நல்புத்தியாக இருக்கணும், நல்ல விதமாக இருக்கணும்னா அவள் கிருபை இருந்தால் தான் முடியும், அவர் அருள் இருந்தால் தான் முடியும். இல்லைன்னா என்ன பண்ணும், இப்படி தான் கூடாமனான்னு போயிடும்.
அப்படி இருக்கக்கூடிய அந்த அம்பாளை இவ அலட்சியப்படுத்துறதுனால இவர் சிவபெருமான் கற்றுக் கொடுத்தும் மறந்து போயிடுத்து எல்லாம். அதுதான் இதுலேருந்து தெரியுது இந்த திருவிளையாடல் எதை நமக்கு உணர்த்துதுன்னர். சாட்சாத் சிவபெருமானே அவனுக்கு ஆதிகுருவே வந்து நேர உபதேசம் பண்ணியிருந்தாலும், கைலாசத்திலேயே போய் நீ உபதேசம் வாங்கியிருந்தாலும், அம்பாளோட கிருபை இல்லைன்னா அனுகிரகம் இல்லைன்னா அது கூட செல்லா காசாதான் ஆயிடும். அப்படின்னா அப்புறம் மனுஷால்கிட்ட வாங்குறதெல்லாம் எந்த மூலைக்கு? அதை மறந்து போனதுனால திருப்பி உபதேசம் பண்ணுறது. அந்த அஷ்டமா சித்தியும் சிவபெருமான் இங்கே சித்தர் வடிவத்தில் வந்ததுனால எல்லாருக்கும் இவ ஆறு பேருக்கும் எல்லாம் பண்ணி அஷ்டமா சித்திகளை உபதேசம் பண்ணிட்டு ஒன்று கடைசியில் ஒன்று சொன்னாராம். ரொம்ப அழகாக இருக்குது. என்ன பண்ண அப்படின்னார், நீங்கள் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு கைலாசத்துக்கு வந்து இந்த அஷ்டமா சித்தியில் ஏதோ பெருசாக சாதிச்சுள்ளாங்கிறதுக்காக என்கிட்ட வந்து உபதேசம் வாங்கிட்டு அப்புறம் நான் சொன்னதை கேட்காத இருந்து சாபத்துக்கு ஆளாகி அப்புறம் ஆயிரம் வருஷம் கல்லா கடந்து திண்டாடி திருப்பி இப்போ உபதேசம் வாங்கிட்டு இருக்கேள். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இப்படி நீங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு அடைஞ்சக்கூடிய இந்த அஷ்டமா சித்தி என்ன இருந்தனர், என்னோட பக்தாளான சிவபக்தர்களுக்கு என்ன பண்ணுன்னார், இந்த சக்தி தானே நிழல் உருவத்தை நிழல் பின்னால் தொடர்ந்துன்னு வராப்புல பின்னாலேயே வந்துருங்கிறது. யாருக்கு? சிவபக்தர்களுக்கு, சிவனடியார்களுக்கு என்ன பண்ணுமான்னார், நீங்கள் இவ்வளோ ஆசைப்பட்டு கஷ்டப்பட்டு கேட்குற அஷ்டமா சித்தி என்ன பண்ணுனார், அவள் பின்னால் வருமா. அதுக்கு பரஞ்சோதி முனிவர் ஒரு வார்த்தை போட்ட என்னன்னார், நம்மளோட உருவத்தை நிழல் தொடர்ந்துன்னு வராப்புலையாம். நம்ம என்ன நிழல் பின்னால் வந்துடுத்தான்னு திரும்பியா பார்க்கணும், இல்லை வாங்க வாங்கன்னு அதை கூப்பிடணுமா? இல்லை, நம்ம எங்கே போகிறோமோ அது பாட்டுக்கு பின்னாலேயே வரப்போகிறது. அதை மாதிரி சிவனடியார்கள் பின்னாலே இந்த அஷ்டமா சித்தி நிழல் தொடர்ந்து வராப்புல வரும் அப்படின்னு சிவபெருமான் சொல்லிட்டு அனுப்புனா. ஆனால் அவள் அதை விரும்ப மாட்டா, அதை கேர் பண்ண மாட்டாங்கிற, அவள் அலட்சியம் பண்ண மாட்டாளாம். முன்னாலேயே பார்த்தோம் இந்த எட்டு சித்தி என்ன அப்படின்னு. ஆனால் அதை இந்த சிவனடியார்கள்லாம் என்ன பண்ணுவாளான்னு திரும்பி கூட பார்க்க மாட்டா, லட்சியம் பண்ண மாட்டான்னு. ஏன்னர் அதை அத்தனை விட பெருசாக என்ன பார்த்துட்டாளே, இருக்கிறதுலையே பெருசாக வசந்த அமிர்தம் குடிச்சதுக்கு அப்புறம் யாரான காஃபிக்கும் பொன்மிட்டாக்குமா ஆசைப்படுவா. அதை போல் அந்த அஷ்டமா சித்திகளுக்குமே அனுகிரகம் பண்ணக்கூடிய என்ன அடைஞ்சதுக்கு அப்புறம் என்ன பார்த்ததுக்கு அப்புறம் வேற எதுலேயும் மனசு போகாது, அதை பெரிய பெரிய விஷயமா தெரியாது. அதனால் நீங்கள் இவ்வளவு ஆசைப்பட்ட அஷ்டமா சித்தி என் அடியார்களுக்கு கூடவே நிழல் மாதிரி வருது. ஆனால் அது நிழல் மாதிரி அவளை விட்டு பிரியாத இருந்தால் கூட அவள் ஒருபோதும் அதை லட்சியம் பண்ணினதில்லை, திரும்பி கூட பார்த்ததில்லை. அப்படின்னா அவள் அதை உபயோகப்படுத்தினதில்லை, உபயோகப்படுத்தணும்னு கூட தோணினதில்லைன்னு அர்த்தம். அப்படிதானே பெரியவா இருந்தா. இந்த அஷ்டமா சித்தியும் கைவர பெற்றாலும் அந்த சந்திரமௌலீஸ்வர பக்தராக இருந்ததுனால இவா எதையான வழியில் காமிச்சாளா? இல்லை. ஏன்? நாராயணியத்தில் பட்டத்திரீஸ்வரர் குருவாயூரப்பா அஷ்டமா சித்திகளும் உனக்கு வீட்டில் காவக்காராளாக உட்காந்துருக்காளாமே, உட்காந்துருக்கா உன் வீட்டு காவக்காராளா, தயவு பண்ணி என் பக்தங்கிறதுக்காக அவளை எங்காத்துக்கு அனுப்பிடாதேங்கிற. ஒரு வாரம் வேணா போய் பட்டத்திரியாத்தில் இருந்துட்டு வாங்கன்னு அவளை மட்டும் அனுப்பிச்சுடாதேங்கிற. ஏன்னு அவள் வந்துட்டாள்னா அப்புறம் நீ மறந்து போயிடுவ, அவ்வளோதான். இவ்விடம் அஷ்டமா சித்தி காமிக்கப்படும் அப்படின்னு அதில் மயங்கிடும் மனசு ஒன்றை விட்டுடும். அதனால் எக்காரணத்து கொண்டும் தயவு பண்ணி எனக்கு அந்த அஷ்டமா சித்தியும் வேண்டாம், ஒரு சித்தியும் வேண்டாம். என்னென்ன நீ தான் வேணும், நீ வேணும், நீ கிடைக்கிறது தான் துர்லபமே வழிய இனிமேல் யோக சக்தி இருந்தேன்னா யோக அபியாசம் பண்ணேன்னா தானே வந்துட்டு போகிறது அப்படின்னு சொல்லி இந்த அஷ்டமா சித்தியும் உபயோக உபதேசம் பண்ணிட்டு கடைசியில் சொல்கிறார். அதுதான் அங்கே வேடிக்கை. இது பண்ணுறதுக்கு முன்னாலே சொல்லியிருக்கலாம் இல்லையோ, என்னோடய பக்தாளாக இருந்தால் தானே வரும், நீங்கள் என் பக்தாளாக இருக்கையில இல்லை உங்களுக்கெல்லாம் நாங்கள் டீச்சராக இருந்து அஷ்டமா சித்தி உபதேசம் மட்டுமானு கேட்டிருக்கலாம் இல்லையோ. இதை சொல்லியிருந்தாள்னா அவளையும் அப்புறம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்க போகிறா, வேண்டான்னு சொல்லியிருப்பா. ஆனால் இவர் என்ன பண்ணேன்னா எல்லாத்தையும் உபதேசம் மட்டும் கடைசியில் சொல்கிறார், உங்களுக்கு வேணால் இவ்வளோ பெருசாக இருக்குது, ஆனால் என் அடியார்களுக்கெல்லாம் இது ஒன்றுமே இல்லை, செல்லா காசு அப்படின்னு. அப்படி இருக்கக்கூடிய அந்த முப்பத்தி மூணாவது திருவிளையாடல்.